தொடர்ந்து வானிலை குறித்தான அண்மை செய்தி. சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளிலும் மழை நீடிக்கக்கூடிய நிலையில் இன்னும் இரண்டு மணி நேரத்திற்கு இந்த மழையானது தொடர்ந்து பெய்யும் என வானிலை ஆர்வலர் திரு ஹேமச்சந்திரன் அவர்கள் தற்போது அண்மை தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். சென்னையில் அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு மழை இன்னும் நீடிக்க வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆர்வலர் திரு ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இந்த கனமழை இன்னும் அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு நீடிக்கும் என்ற தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தற்போது வானிலை குறித்தான கூடுதல் தரவுகள், இன்னும் சென்னையில் எவ்வளவு நேரத்திற்கு எந்தெந்த பகுதிகளில் இந்த மழையானது நீடிக்க வாய்ப்புகள் உண்டு ஜெயலானி?
சூர்யா, தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வட தமிழகம் பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவி வருகிறது. இதன் காரணமாக மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு என்பது நிலவி வருகிறது. இதன் காரணமாக சென்னையில் இன்று காலை முதலாக பரவலாக மழை என்பது பெய்து வந்தது. இந்த நிலையில் தற்போது சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் தற்போது கனமழையாக நீடித்து பெய்து வருகிறது. இந்த நிலையில் இந்த மழை என்பது அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு கேடிசிசி ஜோன் என்று சொல்லக்கூடிய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு நீடிக்கும் என தனியார் வானிலை ஆர்வலர் ஹேமச்சந்திரன் தற்போது தகவல் என்பதனை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை சென்னை மாநகர் பகுதியாக இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணி உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போன்று புறநகர் பகுதியாக பார்க்கக்கூடிய ஆவடி, அம்பத்தூர், கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ச்சியாக மழை என்பது பெய்து வருகிறது. தற்போது அந்த மழை என்பது சூறை காற்றுடன் கூடிய கனமழையாகவும் நீடித்து வருகிறது. சென்னை முழுவதுமே இந்த மழை என்பது நீடித்து வருகிறது. கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த மழை என்பது பெய்து வந்தாலும் இங்கிலிருந்து அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கும் நான்கு மாவட்டங்களில் இந்த மழை என்பது கனமழையாக நீடிக்கும் என்பதாக தனியார் வானிலை ஆர்வலர் ஹேமச்சந்திரன் தகவல் தெரிவித்திருக்கிறார். தனது எக்ஸ் பதிவில் பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கனமழையாக நீடிக்கும் என்பதாகவும், இடியுடன் கூடிய மிதமான இடியுடன் கூடிய மழை என்பது காணப்படும். வானம் முழுவதுமாக கருமேகம் சூழ்ந்து காணப்படும் என்பதாகவும் வானிலை ஆர்வலர் ஹேமச்சந்திரன் தகவல் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாகவும் மழை என்பது ஓய்ந்த பாடில்லாமல் தொடர்ச்சியாக கனமழையாக நீடித்து வருகிறது. சூர்யா.
அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு சென்னையில் நீடிக்கும் மழை குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.